ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. தூரபாரோ உத்வக ஸ்ராந்தா சக்கரவைரோச்சனாதய அபாரயந்தஸ்தம் வோடும் விவசா விஜஹூபதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தூர மிகவும் நீண்ட தூரத்திற்கு, பார உத்வக பெரும் பாரத்தை தூக்கிச் சென்றதால், ஸ்ராந்தா களைப்படைந்து, சக்கர தேவேந்திரன், வைரோச்சன அதய மற்றும் பலி மகாராஜனும் மற்றவர்களும், அபாரயந்த முடியாமல், தம் மலையை ஓடும் தாங்கிக் கொள்ள, விவசா முடியாததால், விஜகு கைவிட்டனர், பதி செல்லும் வழியில். டிரான்ஸ்லேஷன். மிக பிரம்மாண்டமான அந்த மந்தார மலையை நீண்ட தூரத்திற்கு தூக்கிச் சென்றதால் இந்திரனும் பலி மகாராஜாவும் மற்றும் பிற தேவர்களும் மிகவும் களைப்படைந்தார்கள். தேவர்களும் அசுரர்களும் மிகவும் களைப்படைந்தார்கள். மந்தார மலையை அதற்கு மேல் தூக்க முடியாததால் அதை அவர்கள் வழியிலேயே விட்டுவிட்டார்கள். பதம் முப்பத்தி ஐந்து. நிபத்தன் ச கிரிஸ்தத்ர பகூன் அமரதானவான் சூர்ணயாம் ஆச மகதா பாரேன கனகாச்சலக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நிபத்தன் கீழே விழுந்து, ச அந்த, கிரி மலை, தத்ர அங்கு, பகோன் பலரை, அமரதானவன் தேவர்களும் அசுரர்களும், சூர்ணயாம் ஆச நசுக்கப்பட்டனர், மகதா பாரேன மிகப்பெரிய பாரத்தால், கனகாச்சல மந் மந்தரம் எனப்படும் தங்கமலை. டிரான்ஸ்லேஷன். அந்த மந்தார மலை தங்கத்தால் ஆனதாக இருந்ததால் மிகவும் அதிகமான பாரம் கொண்டதான அந்த மலை விழுந்து பல தேவர்களையும் அசுரர்களையும் நசுக்கிவிட்டது. பர்போர்ட் பை ஷிலபிரபாத். ஜெய் ஷிலபிரபாத். எடையில் கல்லை விட தங்கம் பாரமானதாகும். மந்தார மலை தங்கத்தால் ஆனது என்பதுடன் கல்லையும் விட பாரமாக இருந்த காரணத்தால் தேவர்களாலும் அசுரர்களாலும் கூட அதை பாற்கடலை நோக்கி ஒழுங்காக தூக்கிச் செல்ல முடியவில்லை. பதம் முப்பத்தி ஆறு.
தாம்ஸ்ததா பக்ன மனசோ பக்ன பாகூரு கந்தரான் விஜ்ஞாய பகவாம்ஸ்தத்ர பபூவ கருடத்வஜ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தான் எல்லா அசுரர்களும் தேவர்களும், ததா அதன் பிறகு, பக்ன மனச மனமுடைந்து போனதால், பக்ன பாகோ உடைந்த கரங்களுடன், ஊரு தொடைகளுடனும், கந்தரான் மற்றும் தோள்களுடனும், விக்ஞாய அறிந்து, பகவான் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு, தத்ர அங்கு, பபுவ தோன்றினார், கடு கருடத்வஜ கருடன் மீது தூக்கிச் செல்லப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். தேவர்களும் அசுரர்களும் ஏமாற்றமும் அதைரியமும் அடைந்தார்கள். அவர்களது தைரியம் அவர்களை விட்டு போனது. அவர்களுடைய கைகளும் தொடைகளும் மற்றும் தோள்களும் உடைந்து போயிருந்தன. ஆகவே அனைத்தையும் அறிபவரான பரமபுருஷ பகவான் விஷ்ணு தமது கருட வாகனத்தின் மீது அமர்ந்தவராக அங்கு தோன்றினார். பதம் முப்பத்தி ஏழு. கிரிபாத வினிஷ்பிஷ்டான் விலோக்யமரதானவான் ஈக்ஷயா ஜீவயாம் ஆச நிர்ஜரான் நிர்வ்ரணான் யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கிரிபாத மந்தாரமலை விழுந்ததனால், வினிஷ்பிஷ்டான் நசுக்கப்பட்டு விட்டதை, விலோக்கிய கண்டு, அமர தேவர்களும், தானவான் மற்றும் அசுரர்களும், ஈக்ஷயா அவரது பார்வையாலேயே, ஜீவயாம் ஆச உயிர்ப்பித்தார், நிர்ஜரான் வருத்தமில்லாமல், நிர்வ்ரணான் நசுக்கு காயங்கள் இல்லாமல், யதா அவ்வாறு. டிரான்ஸ்லேஷன். அந்த மந்தார மலை விழுந்ததனால் பெரும்பான்மையான அசுரர்களும் தேவர்களும் நசுக்கப்பட்டதைக் கண்ட பகவான் விஷ்ணு அவர்கள் மீது தன்னுடைய கம்பீரமான பார்வையை செலுத்தி அவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தார். இவ்வாறாக அவர்கள் அனைவரும் வருத்தத்திலிருந்து விடுபட்டதுடன் நசுக்கு காயங்களும் கூட அவர்களது உடல்களில் இருந்து மறைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து, முப்பத்தாறு, முப்பத்தேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.